Welcome to Jafa creations. இன்றைக்கி கொத்தவரங்காயில் வத்தல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் சின்ன கொத்தவரங்காய் மூணு கிலோ வாங்கியிருக்கேன். பெரிய கொத்தவரங்காயோட இதில் வத்தல் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் இதை ராஜகிரி கொத்தவரங்கான்னு சொல்லுவோம். கொத்தவரங்காயை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி சேர்த்து கழுவி வச்சுருக்கிற கொத்தவரங்காய் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். எந்த வெரைட்டி ரைஸ்க்கும் ரச சாதத்துக்கும் வறுத்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது முக்கால்வாசி வெந்துருச்சு, நிறம் மாறி வரும். தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு காயறதுக்கு மூணு நாள் ஆச்சு. ந வத்தல் நல்லாவே காஞ்சிருக்கு. கையில் எடுத்து உடைக்கும்போது ரெண்டாக உடையணும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு ஏர்டைட் ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வத்தலை வறுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஜஃபா குக்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.